அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Cinna kannan 2.0 நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சிகளை பாருங்க. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி சென்ற வார சினிமா.
வசந்தம் கிங்ஸ் மார்ட், ஆயிக்குளம் ரோடு, கும்பகோணம். என்றும் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசட்டும்.
கடந்த வாரம் தமிழ் சினிமாவில் நடந்த நிகழ்வுகள், தகவல்கள் ஒரு சில உங்களுடைய பார்வைக்காக. அஜித் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படம், இந்த விடாமுயற்சி திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு குறித்த புகைப்படங்கள் வந்து கடந்த வாரம் வெளியானுச்சு. அடுத்த சில தினங்கள்ல அஜித் அவர்கள் நடித்த விடாமுயற்சி படத்துடைய நிறைவு படம் வந்து நிறைவடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அவருக்கு வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் அஜித் அவர்கள் வந்து முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் ரொம்ப வந்து ஆதரவாகவும் அன்பாகவும் வந்து அவருடைய அர்ப்பணிப்பை வந்து நமக்கு வந்து வழங்கினாரு. அவருக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சிருந்தாரு. சென்னை 22வது சர்வதேச திரைப்பட விழா சென்னையில வந்து கடந்த வாரம் நடந்துச்சு. இந்த விருது வழங்கும் விழாவுல சிறந்த நடிகராக விஜய் சேதுபதி அவர்கள் மகாராஜா திரைப்படத்தில் நடிச்சதுக்காக அவருக்கு வந்து சிறந்த நடிகர் விருது வழங்கப்பட்டது. சிறந்த நடிகை விருது அமரன் திரைப்படத்தில் நடித்த சாய் பல்லவி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டுச்சு. சிறந்த துணை நடிகருக்கான விருது லப்பர் பந்து திரைப்படத்தில் நடித்த அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. சிறந்த துணை நடிகைக்கான விருது வேட்டையன் திரைப்படத்தில் நடித்த துஷாரா விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. மெய்யழகன் திரைப்படத்துல நடித்த அரவிந்த் சாமி அவர்களுக்கு சிறந்த மக்களுக்கு பிடித்த கலைஞர் அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டுச்சு.
வாழும் வாழ்க்கை பாரமில்லை, சாய்ந்து தோள் கொடு.
சுடர் மாற்றுத்திறனுடையோர் இல்லம், திருச்சேறை, கும்பகோணம்.
தனுஷ் அவர்கள் இயக்கிட்டு இருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தமிழக உரிமையை, இந்த படத்துக்கான உரிமையை வந்து ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வாங்கியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
கடந்த வாரம் தமிழ் சினிமாவில் ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம், வருந்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா ஒருவருடைய இறப்பு. அது யாருன்னா சகுனி திரைப்படம், கார்த்திக் அவர்கள் நடித்த சகுனி திரைப்படத்தை இயக்கிய சங்கர் தயாள் மாரடைப்பினால வந்து அவர் வந்து காலமானார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். சென்ற வார சினிமா நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம். வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சிகளை பார்க்க Cinna kannan 2.0 நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.